ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பக்கத்தில் இருக்கிற மோர்தானா டேமுக்கு தான் வந்திருக்கோம். இந்த அணையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் முழு கொள்ளளவை எட்டியிருக்கு. அதனால் அணையில் தண்ணி ரொம்பி அணைக்கு மேலே தண்ணி வழியிறதா நியூஸில் பார்த்தோம். அதனால தான் வந்திருக்கோம். வேலூர் மாவட்டத்துக்குள்ளே எப்படி ஒரு அணை ரொம்பவே அழகாக அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக எல்லோரும் ஒரு டைம் ஆச்சும் வந்து பாருங்கள். அந்தளவுக்கு ரொம்பவே அழகான ஒரு இடமா இருக்குது. நம்ம வந்த நேரம் தண்ணியோட வரத்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. இந்த இடத்துல மட்டும்தான் தண்ணி வந்துட்டுருக்கு. ஸோ வரவங்க யோசிச்சு வாங்க, வரணுமா வேண்டாமான்னு நீங்களே முடிவு பண்ணிங்க.